தமிழகத்தில் இன்று முதல் அமலுக்கு வரப்போகின்ற மிக முக்கியமான அறிவிப்பு. முதல் அறிவிப்பு, சனிக்கிழமை, கடந்த சனிக்கிழமை, ஐ மீன் நேற்றைய முன்தினம் வந்து பார்த்திங்கன்னா, பொது விநியோக திட்ட குறை தீர் முகாமில் பொது விநியோக திட்டம் தொடர்பான தங்களது குறைகளை காலை 10 முதல் 1 மணி வரை நேரில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இக்குறை தீர்ப்பு முகாம்களில் குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம் மற்றும் புதிய குடும்ப அட்டை, நகல் அட்டை கோரும் மனுக்கள் தொடர்பாக ஏகப்பட்ட விதமான அறிவிப்புகளை பண்ணிக்கலாம் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அமலுக்கு வரப்போகின்ற அறிவிப்பு, குறிப்பாக கோதுமையின் குறைந்தபட்ச ஆதரவு விலை குவிண்டாலுக்கு 2275ஆக அதிகரிக்கப்பட்டிருக்கு. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இதுதான் மிக முக்கியமான தலைப்பு செய்தி அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. பொறியியல் மாணவர்களுக்கான கலந்தாய்வு வருகின்ற 22ஆம் தேதி தொடங்கும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டு இருக்கிறது. அரசு பள்ளி மாணவர்களுக்கான 7.5% அப்படின்றது கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, நடப்பாண்டின் கல்வி வளர்ச்சி நாளான நேற்று அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் காலை உணவு திட்டம் அமலாகிறது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, மறைந்த கலைஞர் பெயரில் ரூபாய் 100 மதிப்பில் நினைவு நாணயம் அப்படின்றது ஒன்று கட்டமைக்கப் போவதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகியிருக்கு. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கு யாரேனும் நீங்கள் இந்த ஒரு சூழ்நிலையிலே மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு பயணத்தை ரத்து செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, டிஎன்பிஎஸ்சி தமிழகம் முழுவதும் நடந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே துணை கலெக்டர், போலீஸ், டிஎஸ்பி உள்ளிட்ட 90 பதவிகளுக்கு நடத்தப்பட்ட தேர்வை 1.60 லட்சம் பேர் எழுதி முடித்திருக்கிறார்கள். அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ரொம்பவே மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. குறிப்பாக நம்முடைய தமிழகத்தில், ஓகேங்களா, அனைத்து விதமான மருத்துவமனைகளிலும் தரமான மருந்துகள் கிடைக்க உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அதற்கான சம்திங் ரீசனபிள் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பீப்புள்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து ஒரு சேஃப் அண்ட் செக்யூர் மெத்தடோடு வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த அறிவிப்பு பொருத்தப்படுகின்ற சூழல்கள் இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லிட்டு சொல்லப்படுகிறது நண்பர்களே. ஸோ அதனால் வந்து நீங்கள் அதை கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தமிழகத்தில் எப்படி பார்த்தாலும் இந்த அறிவிப்புக்கெல்லாம் மிக முக்கியத்துவம் வாய்ந்த அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம்.